valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிற குறள் கடவுள் வாழ்த்து அதிகாரத்துல ஐந்தாவது குறள்பா. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் சேர் இருவினையும் சேரா. முதல்ல இந்த தொடரை பார்க்கலாம். இருள் என்றால் மயக்கம், இருள் சேர் என்றால் மயக்கம் தருகின்ற இருவினை, அப்படின்னா நல்வினை தீவினை. சேரா சேராது, இறைவன் இறைவனுடைய, பொருள் சேர் புகழ் அதாவது கடவுள் உண்மையான புகழ், புரிந்தார் மாட்டு விரும்பியவரிடம் அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்துல நல்வினை தீவினை ஆகிய இரண்டுமே பிறப்பை கொடுக்கும் சக்தி வாய்ந்தவை. நல்வினைக்கு ஏற்ப நன்மைகளை அனுபவிக்கும் பிறவி, தீவினைக்கு ஏற்ப தீமைகளை அனுபவிக்கும் பிறவி. நல்வினை தீவினை இரண்டுமே இல்லாத நிலைதான் முக்தி பேறு, அதாவது வீடு பேறு என்பதுதான். ஆக பிறவியிலிருந்து விடுபட்டு முக்தி பெறணும் என்றால் நல்வினை தீவினை இரண்டுமே இல்லாத ஒரு நிலை வரணும். இப்படி நல்வினை தீவினை இரண்டுமே நம்மை சாராத நிலை வரணும் என்றால் நாம் இறைவனை சார்ந்து இருக்கணும். இறைவனுக்கு அஞ்சுபவர்கள் பாவச் செயலுக்கும் அஞ்சுவார்கள். இப்ப இறைவன் நினைவிலேயே இருந்து இறைவனின் புகழையே சார்ந்திருப்பவர்கள், இறைவனையே பாடி பரவிக்கொண்டு இருப்பவர்கள் நல்ல வினைகளைத்தான் செய்வார்கள். அவங்க நல்ல காரியங்களை செய்கிறதுனால அவங்களை நல்வினை போய் சேரும். அந்த நல்வினை தம்மை சேராதிருக்கும்படி அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். இது எப்படின்னா, இந்த காலத்துல பார்த்தீர்கள் என்றால் கோயிலில் ஒரு விளக்கு போடுகிறான். அந்த விளக்குல இவன் பெயரை கொட்டை எழுத்தினால் எழுதி வைக்கிறான். வெளிச்சம் வருகிறதே இல்லை. இப்படி விளம்பரம் செய்யாமல் தான் பெற்றுள்ள பணம் தன்னுடையது அல்ல அப்படிங்கிற முழு எண்ணத்தோடு இறைவன் பெயரால் நல்லது செய்தால் நல்வினை என்னும் பொன்விலங்கு நம் கைகளை பூட்டாது. மீண்டும் நாம் திருக்குறளை பார்க்கலாம். இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.